ஹலோ செல்லக் குட்டிஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா படத்தை எழுத்துக்களுடன் இணைக்கவும். ஓகேவா? இந்த பிக்சர்ஸ்லாம் கரெக்டாக சொல்லுவீங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது?
அணில்.
அடுத்து ஆ.
ஆமை.
அடுத்து என்ன இருக்குது சொல்லுங்க?
இலை.
அடுத்து என்ன இருக்குது? ஈ. அடுத்து?
உரல்.
அடுத்து?
ஊஞ்சல்.
வெரி குட், எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம எழுத்துக்களுடன் இணைக்கலாமா? எல்லோரும் ரெடியா நீங்கள்? சரி வாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்க? அணில். அணிலுக்கு எந்த எழுத்து வரும்? ஆ. கரெக்டாக இணைச்சிட்டிங்களா? Very good. அடுத்து என்ன பிக்சர் இருக்குது? ஆமை. ஆமை. ஆ எங்கே இருக்குது? கரெக்ட் சொல்லிட்டீங்க. ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டாச்சா? Very good. அடுத்து என்ன பிக்சர் இருக்குது? இலை. ஆ கரெக்ட். இந்த இலை வந்து எங்கே வரும்? ஃபஸ்ட்டு இ இருக்கா? அது கூட லைன் பண்ணுவோமா? ஜாயின் பண்ணலாம். ஓகே, ஜாயின் பண்ணியாச்சா? அடுத்து பாருங்க மேலே, அடுத்து மேலே என்ன பிக்சர் இருக்குது? ஈசல். ஓகேவா? ஈசலுக்கு என்ன வரும்? ஈ. ஓகே, இணைச்சாச்சா? Very good. அடுத்து உரல். உரல் வந்து எங்கே இருக்குது? உ. ஊ எந்த எழுத்து கண்டுபிடிங்க. ஓகே, இணைச்சாச்சா? Very good. அடுத்து பாருங்கள், லாஸ்ட் பிக்சர் என்ன இருக்குது? ஊஞ்சல். எல்லோரும் தூரி ஆடி இருக்கீங்களா? ஓகே, அந்த ஊஞ்சலுக்கு எந்த லெட்டரை இணைக்கணும்? ஊ எங்கே இருக்குது கண்டுபிடிங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. ஓகே, லைன் பண்ணிக்கலாம். எல்லோரும் கரெக்டாக பண்ணீங்களா? எல்லா பிக்சருக்கும் நம்ம லெட்டர்ஸை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அம்மாவா? படத்தை எழுத்துக்களுடன் இணைச்சாச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.